இந்த விஷயம் உங்க அம்மாவுக்கு, எனக்கு, அந்த டாக்டர் அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப புரியுதாடி என்று பொன்னுத்தாயை பார்த்து அந்த பெண் கேட்க, அவள் ஒரு நிமிடம் நடப்பதை நிறுத்திவிட்டு யோசிக்க ஆரம்பித்தாள். அக்கா என்னக்கா சொல்ற, உண்மையாவா என பொன்னுத்தாயை ஆச்சரியமாக கேட்க, அடி ஆமாடி, நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா அந்த டாக்டர் அம்மா வீடு எனக்கு தெரியும், வரியா போய் கேட்டுட்டு வருவோம் என அந்த பெண் கூப்பிட, ஐயையோ அதெல்லாம் வேணாம்க்கா, நான் என் புருஷன்கிட்ட குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சா பொம்பளை புள்ள வேணும்னு ஒத்த காலில் நிற்கும் என்று சிரிப்புடன் சொன்னாள். ஓ அப்படியா விஷயம், இந்தா உன் புருஷன் வரட்டும், ஆஸ்பத்திரியில் நடந்த அம்புட்டையும் சொல்லி போடுறேன் என அந்த பெண் நக்கலாக சொன்னாள். அக்காக்கா அதை மட்டும் சொல்லிடாதாக்கா, நானே சொல்லிக்கிறேன் என்று பொன்னுத்தாய் அவளிடம் கெஞ்சினாள். சரி ரொம்ப கெஞ்சாத, நான் சொல்லலை, நீயே உன் புருஷன்கிட்ட சொல்லிக்க. இந்நேரம் உன் மகன் உன்னைய காணாம்னு மூக்கால அழுதுகிட்டு இருப்பாண்டி. ஐயோ ஆமாக்கா, போனதும் என்ன சொல்ல போறானோ தெரியல என்று பொன்னுத்தாய் புலம்பினாள். ஆமாடி, இப்பதான் பால் குடிக்கிற பப்பாவை விட்டுட்டு வந்திருக்க, பசிக்குதுன்னு அழுக போகுது, போடி அங்கிட்டு, இல்லாத நாட்டியமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, ஆத்தாளை மகனை வெளுத்துருவேன் வெளுத்து என்று அந்த பெண் கிண்டலாக சொல்ல, ஏ போக்கா, என் புள்ள என்னைக்குமே எனக்கு பச்சை புள்ள தான். சரிடி, உன் புள்ள உனக்கு பச்சை புள்ள தான். இட்லி வாங்க போன உன் புருஷனை இன்னும் காணாமே, ஒருவேளை இட்லி கடைக்காரி வீட்டிலேயே தங்கிட்டாரோ என பொண்ணு தாயை பார்த்து அந்த பெண் நக்கலாக பேச, அக்கா ஏங்கா சும்மா இருக்கா வாயை வச்சுக்கிட்டு என கெஞ்சினாள். சரிடி, உன் புருஷனை பற்றி எதுவும் சொல்லலை, இந்தா பால்காரரு சைக்கிளில் வாராரு, அவர்கிட்ட கேட்போம் என்று அவர் அருகில் வந்ததும் ஏ ஐயோ என அந்த பெண் கூப்பிட்டாள். சைக்கிளை நிறுத்திவிட்டு இரண்டு பேரையும் பார்த்து, வீட்டில் சோறு தண்ணி ஆக்காம புருஷன் பிள்ளைய விட்டுப்புட்டு ரெண்டு பேரும் ரோட்டில் அளந்துக்கிட்டு இருக்கீங்களாடி என அவர் நக்கலாக கேட்க, கிழவனுக்கு கொழுப்பை பத்தியாடி பொண்ணுத்தாயி என்று அந்த பெண் கேட்டாள். உடனே பொன்னுத்தாய், ஏ தாத்தா என்ன கொழுப்பா என்று கேட்டதும், ஆமாடி பேத்திகளா, நீங்க வந்து சோறு வடிச்சு கொட்டுனதுல எனக்கு கொழுப்பு வந்துருச்சு, எதுக்குடி என்னைய கூப்பிட்டீக என்று அவர் கேட்டதும், ஏ தாத்தா என் புருஷனை பாத்தியா, கடைக்கு போன ஆளை இன்னும் காணோம் என்று பொன்னுத்தாய் கேட்டதும், ஓம் புருஷனா அந்த இட்லிக்காரிக்கிட்ட சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தியா, அவ கூடவே அவன் இருந்துட்டு போறான், நீ என்னைய கட்டிக்கடி என்று அவர் நக்கலாக சொன்னார். ஏய் கொழுப்பா தாத்தா உனக்கு, சொல்லுற சொல்லு பாதி வாயை விட்டு வெளியே வரமாட்டேங்குது, மரத்துல இலை கொட்டின மாதிரி பல்லெல்லாம் கொட்டி போச்சு, காடு வா வாங்குது வீடு போ போங்குது, இந்த லட்சணத்துல என்னைய கட்டிக்கணுமா, ஒழுங்கா போறியா இல்ல வேட்டியை உருவிட்டு விட்டுருவேன் என பொண்ணு தாய் சொல்ல, வேட்டியெல்லாம் உருவ வேணாம்டி, கிழவனை சைக்கிளோட பிடிச்சி ரோட்ல இருந்து வயக்காட்டுக்குள்ள தள்ளி விட்டுருவோம் என அந்த பெண் சொல்ல, நீங்க செய்யக்கூடிய ஆள் தாண்டி என்று சைக்கிளை ஓட்டியபடியே, நாளைக்கு காலம்பர குளிச்சுட்டு இருங்கடி, நான் பொண்ணு பார்க்க வாரேன் என நக்கலாக பேசிவிட்டு போனார். போ கிழவா, பெரியாய்கிட்ட வந்து சொல்றேன் என்று இருவரும் சொன்னதுக்கு, அடியலா போங்கடி என்று கிழவன் வேகமாக சைக்கிளில் சென்று விட்டார். இந்த கிழவனுக்கு இந்த வயசுல கொழுப்பை பாத்தியா பொண்ணுத்தாயி ஏண்டி உன் புருஷன் இட்லி கடையை குத்தகைக்கு எடுத்துட்டாரா என்ன? கடைசியில நீ இந்த கிழவனை தான் கட்டிக்கணும் போல என்று அந்த பெண் கிண்டலாக பேச, அந்த ஆள் வரட்டு இன்னைக்கு என்று பொண்ணு தாய் சொன்னதும், அடியே நீ பாட்டுக்கும் சாமத்துல சண்டை போட்டு காரியத்தை கெடுத்துறாதடி, ஓயாம டிவியும் டெக்கும் வாடகைக்கு எடுக்க முடியாது என்று அந்த பெண் சொன்னதும் பொண்ணுத்தாய் வெக்கப்பட்டு சிரித்தாள். இங்க சிரிச்சுப்புட்டு வீட்டுக்குள்ள போய் உன் புருஷன்கிட்ட உரண்டை ஏதாவது இழுத்த அவ்வளவுதான் பார்த்துக்க என்று பாசமாக கண்டித்தாள். என்னடி இது பொண்ணுத்தாயி, உன் புருஷனை இன்னும் காணாமடி, ஐயய்ய இன்னைக்கு டிவியும் டெக்கும் வாடகைக்கு எடுத்தது வீணா போயிருமோ என்று பொண்ணுத்தாயை பார்த்து அந்த பெண் கேட்டதும், அக்கா ஏங்கா சும்மா இருக்கா நீ வேற என்று கெஞ்சினாள். சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், இட்லி வித்து போயிருக்கும், அதுதான் அவிச்சு வாங்கிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகுது போல, சரி வா அப்படி உட்காருவோம், காலு வேற வலிக்குது என ரோட்டோரம் இருந்த வீட்டு திண்ணையில் இருவரும் உட்கார்ந்தார்கள். அடுத்த பத்து நிமிடத்தில் பொண்ணுத்தாயின் புருஷன் அந்த வழியாக வந்த ஒரு டிவிஎஸ் பிப்டியில் வந்து இறங்கினான். அவன் வந்ததும், ஏயா இந்த இட்லியை வாங்குறதுக்கு இம்புட்டு நேரமா என்று அவள் கேட்க, இல்லை பொண்ணுத்தாயி இட்லி வித்து போச்சு, அப்புறம் நான் போய் கேட்டதும் நீங்கள் யாரு, இந்த ஊரில் உங்களை நான் பார்த்ததே இல்லைன்னு கேட்டாங்க. நான் பொண்ணுத்தாயோட புருஷன், நேற்று தான் வந்தேன்னு சொன்னதும் அந்த கடைக்கார அக்கா, அடியாத்தி பொண்ணுத்தாயி புருஷனா, என் கடைக்கு மொத மொதன்னு வந்திருக்கிய, இல்லைன்னு சொல்ல மனசு வரல, கொஞ்ச நேரம் இந்தா அப்படி உட்காடுறீங்களா, இருக்கிற மாவுல இட்லி அவிச்சு தாரேன்னு எனக்காக இட்லி ஊற்றி கொடுத்தாங்க என்று அவன் சொன்னதும், என்னது உனக்காக இட்லி ஊற்றி கொடுத்தாளா? இந்த ஊருக்கு நீ வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள என்னையா உனக்காக ஊற்றி கொடுக்குறா, எனக்கு விளங்கலையே. சரி அதை விடு, அந்த பொம்பளை கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுனியாமே, அப்படி என்னையா பேசுன சொல்லு? நான் உன்னைய இட்லி வாங்கிட்டு வர சொன்னனா, இல்லை அந்த இட்லிக்காரிக்கிட்ட போய் பல்ல காட்டிட்டு வர சொன்னனா? நீ வா வீட்டுக்கு, உனக்கு இருக்கு என்று அவனை கோவித்து கொண்டாள். இதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் முழித்தான். ஏக்கா நான் அங்க சிரிச்சு பேசினது உங்களுக்கு எப்படிக்கா தெரியும் என அந்த பெண்ணிடம் கேட்டான். இதை அவன் கேட்டதும் பொண்ணுத்தாய் அவனை முறைத்தாள். உடனே அவன் அந்த பெண்ணை பார்த்து, எப்படிக்கா தெரியும் சொல்லுங்கக்கா என்று கெஞ்சினான். அந்த பெண் கொஞ்சமாக சிரித்து விட்டு, அதுவா தம்பி, பால்காரன் கிழவன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சைக்கிளில் வந்தாரு, உங்களை ஆளை காணாமே பாத்தியலான்னு அவர்கிட்ட கேட்டோம். அந்த கொழுப்பெடுத்த கிழவன் அந்த இட்லி கடைக்காரிக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கியான், அவன் அவ கூடவே இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் என்னைய கட்டிக்கிங்கடின்னு அந்த கிழவன் எங்க ரெண்டு பேரையும் பொண்ணு கேட்டுட்டு வாங்கி கட்டிட்டு போகுது என்று நடந்ததை அவனிடம் சொன்னதும், ஆகா அந்த கிழவன் பார்த்த வேலை தானா இது, பொண்ணுத்தாயி நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லடி என்று அவளை பார்த்து கெஞ்சினான். ஒன்றும் இல்லையா, என்கிட்ட பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டுப்புட்டு அவகிட்ட போய் பல்ல காட்டிக்கிட்டு திரிகிற, என செல்லமாக கோபித்து கொண்டாள். ஏன் இப்படி பேசுற என்று அவனை மீண்டும் கெஞ்சினான். யோ, நான் உன்னை இட்லி தானே வாங்கிட்டு வர சொன்னேன், இதுல சிரிச்சு சிரிச்சு பேசுறதுக்கு என்ன இருக்கு என அவள் கேட்டதும் திரு திருவென முழித்தவன் அது வந்து என இழுத்ததும், என்னையா ஏன் சிரிச்சேன்னு கேட்டா திருவிழாவில் காணாம போன புள்ள மாதிரி திரு திருன்னு முழிக்கிற என்று அவனை பார்த்தாள். அதை சொன்னா நீ திட்டுவ. திட்டமாட்டேன் சொல்லியா என்று அவள் கேட்க, அது அந்த அக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்திருக்கிய, ஆம்பளை புள்ள ஒன்று தானே இருக்கு, பொண்ணு தாய்கிட்ட சொல்லி ஒரு பொம்பளை புள்ள ஒன்று பெற்று கொடுன்னு கேட்க வேண்டியதானே அப்படின்னு அந்த அக்கா கேட்டுச்சு. நானும் ஆமாக்கா என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்டிருக்கேன்னு சொன்னேன், இதைத்தான் பேசினேன் என்று அவன் சொல்லி முடித்ததும், ஐயையோ அட பாவி பயலே, அவள்கிட்ட ஏன் சொன்ன, அவ வாயை புடுங்கி வறுத்து இடிச்சு புட்டாக்கி எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாளேயா, இப்படியா பள்ளிக்கூடத்து புள்ள வாத்தியார்கிட்ட பாடத்தை ஒப்பிச்ச மாதிரி ஒப்பிச்சுட்டு வருவ, ஐயோ நான் என்ன செய்வேன், அவ ஊரெல்லாம் வத்தி வச்சு விட்டுருவாளே, நாளைக்கு எல்லா டீ கடையிலையும் ஒரு வா டீயை குடிச்சுப்புட்டு வடையை மெல்றது மாதிரி என்னையும் உன்னையும் தானையா வச்சு மெல்லுவாங்க என பொண்ணு தாய் புலம்ப, இப்படியாப்பு வீட்டு விஷயத்தையெல்லாம் ரோட்டில் வச்சு பேசுவிய, அவ கடைக்கு வர்ற ஆம்பளைய வீட்டில் என்ன நடக்குதுன்னு சிரிச்சு சிரிச்சு பேசியே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இட்லியை விற்கும்போது நம்ம மானத்தையும் சேர்த்து வித்துப்புடுவாப்பு, தனியாக கடையில் இருக்கிறவளுக்கு துணையாக ஒரு ஆள் பேசுறதுக்கு வேணும்னு யாரு பஞ்சியையாவது எடுத்து பேசிக்கிட்டே இருப்பா என்று அவனிடம் சொல்லிவிட்டு, சரி விடு பொண்ணு தாயி, இப்போ தம்பி என்ன சொல்லிருச்சு, பொண்டாட்டிக்கிட்ட பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டேன்னு சொல்லியிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, இதில் என்ன கோவப்பட வேண்டியிருக்கு, அசிங்கப்பட வேண்டியிருக்கு என்று அந்த பெண் பொண்ணு தாயை சமாளித்தாள். இதன் பதினைந்தாம் பாகம் தொடரும். தொடரை பற்றிய உங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் கண்ணியமான முறையில் பதிவிடவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.